அதாவது வயசானவரா வந்து இத மாதிரி இன்னும் வெகு தூரம் இருக்கே, நீ எப்படி போக முடியும், உனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கே அப்படின்னு சொல்றதுக்கு நான் சாமி மேல பக்தி கொண்டு நான் போய் பார்த்தே தீருவேன் அப்படி வைராகியமா போறாரு. அப்ப அந்த சாமி என்ன பண்றாருனாக்கா அங்க ஒரு பொய்கையில முழுகு அப்படின்னு சொல்றாருங்க. அந்த பொய்கையில முழுகியதும் திருவையாறுல வந்து எழுந்திருக்கிறாருங்க. இன்னைக்கு இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தா திருவையாறுக்கான உரிய நிகழ்வு. ஏன்னா திருவையாறுல நடைபெற்ற 1300 ஆண்டுகளுக்கு முன்பு 7ஆம் நூற்றாண்டுல நடைபெற்றது இடங்கம்மா. அப்போ சொற்றுணன் வேதியன் பதிகம் பாட கல் தெப்பமாக மாறி கரையேறி இருக்கு இந்த இடம். அந்த காலத்துல அது வந்து கெடில மாறாக இருந்திருக்கு. இன்னமும் இங்க எந்த சுற்று வட்டாரத்துல நீங்க பள்ளம் எடுத்தாலும் மணல், கிளிஞ்சல் அது எல்லாமே இப்பயும் கிடைக்கும். அதை மட்டும் போயிட்டு சமண சமயம் அந்த காலத்துல ஓங்கி வளர்ந்தால அதுல போயிட்டு அந்த பள்ளியில சேர்ந்து படிச்சுட்டு நல்லபடியா இருக்காருங்க. இவர் எல்லாத்தையும் மறந்துருக்காரு. ஆனா அவங்க அக்கா மட்டும் திரு அதிகையில பாத்தீங்கன்னா டெய்லியும் பூ பறிச்சு கொடுத்துக்கிட்டு சாமியை தொடுத்து தன்னுடைய தம்பிக்காக தானே நான் வாழ்றேன், தம்பியை இந்த சமயத்துல இருந்து அந்த சமயத்துக்கு போயிட்டாரு அப்படி ஆணித்தனமா அதை படிச்சோம்னா அதுக்கான நோய் பிணிகள் போறதுக்கு இப்பயும் உண்டு. அது சத்தியம். திருமுறை என்பது சத்தியம். அதை படித்தால் இப்பயும் குணமாகும். இப்ப பார்த்தோம்னா இந்த வயிற்று வலிலாம் இருக்குங்களா, அல்சர், அதுக்கெல்லாம் கூற்றாயினவார் பதிகம் டெய்லியும் ஒரு 3 வாட்டி படிச்சாலே அது தன்னால பறந்து போகும். ஆனா அதுல ஒரு பிடிமானம் இருந்து படிக்கணும். நானும் கோவை அரண்பணி அறக்கட்டளை அழகான முறையில பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அடியார் கூட்டமே இதுல டெய்லியும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு 4-5 பேர் நைட்டு இரவுல இருந்து பாதுகாப்பாங்க. அவங்க காலையிலும் அவங்க டியூட்டி போனதுக்கு அப்புறம் பெருக்கி தள்ளுறவங்க வருவாங்க. கரையேற நிகழ்வு இங்க நடந்த இடம் இல்லையா, அந்த வரலாற்று பெருவிழா வந்து இங்க சித்திரை மாசத்துல இந்த 10 நாள் உற்சவம் 2ஆம் நாள் உற்சவமாக இந்த கரையேற நிகழ்வு நடக்கும். பாடலீஸ்வரர் வருவாரு. அப்புறம் உமாமகேஸ்வரர் திருக்கல்யாணம் அது எல்லாமே ஒன்னு பை ஒன்னா எல்லாமே வரும். அந்த அப்பர் பெருமானுக்கு என்னென்ன மகேந்திரவர்மன் பண்ணவன்னா கோவை அரண்பணி அறக்கட்டளை அழகான முறையில கட்டி கொடுத்துருக்காங்க. இது அடியார் பெருமக்கள் கையில தான் இருக்கு. வந்து போய்கிட்டு இருந்தாதான் நீங்க எப்பெல்லாம் இங்க வந்து பாராயணம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, தேவாரம் திருவாசகம் நீங்க என்ன பண்ணாலும் அதாவது உணவு தங்குமிடம் எல்லாமே ரெடி பண்ணி தர்றதுக்காகவும் இங்க இருக்கிற அடியார்.
சிவாய நம்ம சாமி.
சிவாய நமங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
சாமி. இன்னைக்கு வந்து நம்ம கைலாய காட்சி பார்த்தோம் அப்பர் கோயில்ல.
ஆமா ஆமா, இப்ப நடைபெற்றது
இந்த கைலாய காட்சி ஏன் காமிக்கிறீங்க? இதுல உடைய விளக்கம் என்னன்னு கொஞ்சம் தெளிவா யூடியூப்ல சொல்லுங்க ஐயா.
இது. அப்பர் சாமி வந்து ஒவ்வொரு ஸ்தலமா போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு உழவார பணி செஞ்சுட்டு வராங்க. ஆனா 63 நாயன்மார்களுமே பார்த்தோம்னாக்கா கைலாயம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வகையில அப்பர் சாமியும் கைலாயத்துக்காக புறப்படுறாரு. அவரு பல காடு மலைகள் எல்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்காரு. போய்கிட்டே இருக்கிறப்ப பார்த்தோம்னாக்கா அவருக்கு கைகள் தேஞ்சு போகுது, கைகள் உடைஞ்சு போகுது, ரத்தமும் சதையுமாக இருக்கு. அப்ப சாமி பல சோதனைகளை கொடுக்குறாரு. அவரு மீறி வராரா அப்படின்னு சொல்லிட்டு பல சோதனைகளும் கொடுக்குறாரு.
அப்படி வந்துகிட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா சாமியை வயோதிகரா, அதாவது வயசானவரா வந்து இத மாதிரி இன்னும் வெகு தூரம் இருக்கே, நீ எப்படி போக முடியும், உனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கே அப்படின்னு சொல்றதுக்கு நான் சாமி மேல பக்தி கொண்டு நான் போய் பார்த்தே தீருவேன் அப்படி வைராகியமா போறாரு. அப்ப அந்த சாமி என்ன பண்றாருனாக்கா அங்க ஒரு பொய்கையில முழுகு அப்படின்னு சொல்றாருங்க. அந்த பொய்கையில முழுகியதும் திருவையாறுல வந்து இயந்திருக்கிறாருங்க. இன்னைக்கு இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தா திருவையாறுக்கான உரிய நிகழ்வு. ஏன்னா திருவையாறுல நடைபெற்றது வரலாற்று பெருவிழா அது. அந்த நிகழ்வு இன்னைக்கு காலையில இருந்தே நடந்திருக்குங்க. அதனால இந்த அப்பர் சம்பந்தமா இருக்கிற ஆலயங்கள்ல எல்லா இடங்களிலுமே இந்த நிகழ்வு நடக்கும். அந்த வகையில இது கரைவேறி விட்ட குப்பத்துல சீரும் சிறப்புமாக பெரிய விசாலமான இடம் இருக்கிறதால வேண்டி இங்கேயும் எல்லா ஏற்படும் அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்றதுங்கம்மா.
கரையேறி விட்ட குப்பம்னு சொன்னீங்க. இந்த ஊருக்கு கரையேறி விட்ட குப்பம்னு ஏன் வந்தது? அடுத்து வந்து இந்த கரையேறி விட்ட குப்பத்துக்கும் அப்பர் சாமிக்கும் என்னங்க ஐயா சம்பந்தம்?
அப்பர் சாமி வந்து பார்த்தோம்னாக்கா மகேந்திரவர்ம பல்லவன் வந்து சமணர் குருமார்கள் சொல் கேட்டு பல துன்புறுத்துறாருங்கம்மா. நான் உங்களுக்கு சுருக்கி சொல்றேன், பல துன்புறுத்துறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீற்றறையில வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா விஷம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா யானையை விட்டு கழுத்தளவுக்கு மண் எடுத்து போச்சு யானையை விட்டு மிதிக்கிறாங்க. இதுல எல்லாத்துலயுமே ஈசனை நினைத்து பதிகம் பாட பாட எல்லாத்துலயும் இருந்து ஈசனை விடப்பெற செய்யறாரு. அப்படி இருக்கப்ப திரும்பி போய் மகேந்திரவர்மன் பல்லவன் கிட்ட போயிட்டு சமண குருமார்கள் எல்லாம் முறையிடுறாங்க. நம்ம கத்து கொடுத்த எல்லா மந்திரங்களும் வச்சு பழிச்சுட்டு வந்துடுறாங்கன்னு சொல்றப்ப மகாபலிபுரத்துல மகேந்திரவர்மன் கல்லுல கட்டி போறாருங்கம்மா. கல்ல கட்டி போறப்ப கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளுக்கு முன்பு 7ஆம் நூற்றாண்டுல நடைபெற்றது இடங்கம்மா. அப்போ சொற்றுணன் வேதியன் பதிகம் பாட கல் தெப்பமாக மாறி கரையேறி இருக்கு இந்த இடம். அந்த காலத்துல அது வந்து கெடில மாறாக இருந்திருக்கு. இன்னமும் இங்க எந்த சுற்று வட்டாரத்துல நீங்க பள்ளம் எடுத்தாலும் மணல், கிளிஞ்சல் அது எல்லாமே இப்பயும் கிடைக்கும். அது மாதிரியான இடம். கரையேறந்தால கரைவேறி விட்ட குப்பம். இந்த இடம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 4 கால் மண்டபம் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் அடியார்கள் வந்து உள்ள அப்பருடைய திருமேனியை வச்சாங்க. இப்ப கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலியமாக இங்க இந்த கருங்கல் கோயிலாகவே பண்ணி சீரும் சிறப்புமாக செய்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு பேர் கரையேறினதால் கரைவேறி விட்ட குப்பம். அது நினைவாக நம் முன்னோர்கள் அந்த தீர்த்த குளத்தை பாதுகாத்து வச்சிருந்தாங்க. இப்ப சீரும் சிறப்புமாக அழகான முறையில பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க இங்க இருக்க திருக்கோயில் உழவார பணிக்குழு மக்கள்.
இப்ப வந்து நீங்க அப்பரை வந்து நிறைய பேர் துன்புறுத்துறதா சொல்றீங்க. அப்பரை ஏன் துன்புறுத்துறாங்க அது போல?
அவங்க பாத்தீங்கன்னா நம்ம சமயத்துலதான் இருக்காங்க.
ம்.
ஆனா இது மதம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல மதம் கிடையாது, தர்மம் தான் அது.
ம்.
இது சனாதன தர்மம் அப்படி சொல்லுவாங்க, அது சமண தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி இருக்கப்போ திலகவதியார் வந்து பார்த்தோம்னாக்கா அவங்களுக்கு பரியம் போட்டுடுறாங்க. அப்ப இந்த போர்க்களத்திலே அவருடைய கணவர் இறந்துடுறாரு.
ம்.
அப்ப பார்த்தோம்னா அவங்க அப்போ அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுதல் என்ற ஒரு நிகழ்வு இருக்கு.
ம்.
உடன்கட்டை ஏற போறாங்க. அப்ப அப்பர் சாமி போயிட்டு பார்த்தோம்னா அப்ப பேர் அவருக்கு வந்து மருள் நீக்கியார்.
ம்.
அவங்க தாய் தகப்பனார் வச்ச பேர் மருள் நீக்கியார்.
ம்.
இப்ப காலை புடிச்சிட்டு அவங்க அக்காவுடைய காலை புடிச்சிட்டு அழுகுறாரு.
ம்.
அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, நீனும் போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு.
ம். ம்.
தன்னுடைய தம்பிக்காக வேண்டி ஒரு விதவை குலத்துல எப்படி இருப்பாங்களோ அந்த குலத்திலே வாழறேன்னு சொல்லிட்டு வராங்க.
ம்.
ஆனா ஒரு நாளடைவுல இத இந்த சமயத்துல இருந்து வெறுத்து போயிட்டு சமண சமயம் அந்த காலத்துல ஓங்கி வளர்ந்தால அதுல போயிட்டு அந்த பள்ளியில சேர்ந்து படிச்சுட்டு நல்லபடியா இருக்காருங்க. இவர் எல்லாத்தையும் மறந்துருக்காரு. ஆனா அவங்க அக்கா மட்டும் திரு அதிகையில பாத்தீங்கன்னா டெய்லியும் பூ பறிச்சு கொடுத்துக்கிட்டு சாமியை தொடுத்துட்டு தன்னுடைய தம்பிக்காக தானே நான் வாழ்றேன், தம்பியே இந்த சமயத்துல இருந்து அந்த சமயத்துக்கு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட மட்டும் முறையிடுறாங்க. முறை காலகாலமா போய்கிட்டே இருக்கு. அப்ப பார்த்தோம்னாக்கா அவருக்கு சூளை நோய் என்ற ஒரு வயிற்று வலிய சிவபெருமான் கொடுக்குறாரு. அப்பதான் தனக்கு ஒரு அக்கா இருக்கா அப்படின்றதே வந்து அப்பர் சாமிக்கு தெரிய வருது. அப்பங்கிற சிப்பாய்களை கூட்டு வந்து தன்னுடைய அக்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. திருஅதிகை போனதும் பார்த்தோம்னாக்கா அவங்க என்ன சொல்றாங்க, நான் அங்க வரமாட்டேன், அவனவனா இங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே போய் சொன்னதுக்கு அப்புறம் இரவோட இரவாக ஒரு வெள்ளை துணியை போத்திட்டு தன்னுடைய அக்காவை பார்க்க திரு அதிகை வராருங்க. அப்ப விபூதி கொடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த சூளை நோயை குணமாக்குறாங்க. அங்க கூற்றாயினவார் பதிகம் பாட அது சூளை நோயை குணமாகுது. அப்ப சாமியால் வச்ச பேர் தான் திருநாவுக்கரசர் பெருமான். இது தெரிஞ்சு போய் சமணர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம இந்த நோய்க்கு ஏதேதோ மருந்து கொடுத்து குணமாக்கணுமே, குணமாகலன்னு சொல்லிட்டு நடிச்சுட்டு தன்னுடைய சமயத்துக்கே மாறணும்னு போயிருக்காங்க அப்படின்றதால வேண்டி அவங்க ஒவ்வொன்றா துன்புறுத்துறாங்க. நெருப்பறையில வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னாக்கா வந்து விஷம் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா யானையை விட்டு மிதிக்கிறாங்க. கடைசியா தான் கல்லுல கட்டி போடுறாங்க. அந்த சமணர்கள் சொல் கேட்டு இவ்வளோடைய துன்புறுத்தலுக்காக ஆனா எல்லாமே ஈசனை நினைத்து, அதாவது பதிகம் அப்படி என்பது வந்து ஒரு ஆணித்தனமா அதை படிச்சோம்னா அதுக்கான நோய் பிணிகள் போறது இப்பயும் உண்டு. அது சத்தியம். திருமுறை என்பது சத்தியம். அதை படித்தால் இப்பயும் குணமாகும். இப்ப பார்த்தோம்னா இந்த வயிற்று வலிலாம் இருக்குங்களா, அல்சர், அதுக்கெல்லாம் கூற்றாயினவார் பதிகம் டெய்லியும் ஒரு 3 வாட்டி படிச்சாலே அது தன்னால பறந்து போகும். ஆனா அதுல ஒரு பிடிமானம் இருந்து படிக்கணும். நானும் படிக்கிறேன் அப்படிலாம் படிக்க கூடாதுங்கம்மா. படிச்சா கண்டிப்பா அது சத்தியமான ஒரு வாக்கு.
இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து வந்து அரண்மனைக்காரங்க கோயிலை கட்டி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. இப்ப இந்த கோயில் யார் நிர்வாகம் பண்றது? கோயில் நிர்வாகம் எப்படி நடக்குது? பக்தர்கள்லாம் எப்படி வராங்க?
இது பார்த்தோம்னா கோவை அரண்பணி அறக்கட்டளை பவானி ஐயா வச்சு இது அழகான முறையில இந்த 100 ரூபாய் என்ற ஸ்கீம்ல பண்ணி இதை மாதிரி நிறைய கோவில்களை சுந்தரர் கோவில்லாம் கூட பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை மாதிரி அந்த வகையில இதுவும் ஒண்ணு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ, ஆ. ம்.
இப்ப பார்த்தோம்னா ஒரு 21 வருஷத்துக்கு முன்னாடி உழவார பணின்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி மெல்ல மெல்ல இங்க அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அசுத்தமா இருக்கும்.
ம்.
இங்க நம்மலாம் வரவே முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு இங்க இருக்கிற மக்கள் இதோட அருமை தெரியாம வீணாக்கிட்டு இருந்தாங்க அந்த திருக்குளத்தை.
ம். ம். ம்.
ஒவ்வொரு அடியார்களா சேர்ந்து சேர்ந்து பார்த்தோம்னா ஒரு 200 250 அடியார்கள் இருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கும் போய் உழவார பணியெல்லாம் செய்வாங்க.
ம். ம்.
அதை செஞ்ச வகையில பார்த்தீங்கன்னா கோவை அரண்பணி அறக்கட்டளை அழகான முறையில பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அடியார் திருக்கூட்டமே இதுல டெய்லியும் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு 4-5 பேர் நைட்டு இரவுல இருந்து பாதுகாப்பாங்க.
ம்.
அவங்க காலையிலும் அவங்க டியூட்டி போனதுக்கு அப்புறம் பெருக்கி தள்ளுறவங்க வருவாங்க. அவங்க கிட்ட சாவி கொடுத்துட்டு அவங்க டியூட்டி முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஐயர் வருவாங்க, அவங்க டியூட்டி, அதுக்கப்புறம் கோயிலை பூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மாலை 4 மணிக்கு திறப்பாங்க. அதுக்கப்புறம் 2 பேர் டியூட்டி வருவாங்க.
ம்.
நைட்டு படுத்துக்கிறது திரும்பி ஒரு 4-5 பேர் இங்க வருவாங்க. அதே மாதிரி ரன் பண்ணி ரன் பண்ணி இருக்கிற அடியார் திருக்கூட்டமே பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
சாமியா சேர்த்துக்கிட்ட இது ஒரு மிகப்பெரிய ஒரு இங்க இருக்கிற உழவார பணி டீமே பாத்துக்கிட்டு இருக்காங்க.
பெரிய ஒரு அற்புதம். ம்.
அவங்களே இங்க இருக்கிற ஃபுல் எல்லாமே ஒரு இபி பில் ஆகட்டும் மற்றபடி எல்லாமே அவங்கள தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க நடக்கிற உற்சவங்களுக்கும் எல்லாமே இந்த அடியார் கூட்டத்துக்குள்ளே வசூல் பண்ணி அவங்களே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்புறங்கம்மா.
இப்ப அந்த கோயிலை கட்டி எவ்வளவு நாள் ஆகுதுங்க சாமி?
இந்த கோயிலை கட்டி பார்த்தோம்னாக்கா கரெக்டா 6 மாசம் ஆகுதுமா.
ம்.
6 மாசம் ஆகுது.
ம். இந்த 6 மாசத்துல என்னென்ன விசேஷங்கள்லாம் நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க?
அப்பருக்கு ஏற்கனவே பார்த்தோம்னா மாதாந்திர சதயம் நடக்கும்.
ம்.
இப்ப இடங்கள்லாம் விசாலமா இருக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா சித்திர சதயம் 10 நாள் உற்சவம்.
ம்.
அதுல 2ஆம் நாள் உற்சவமாக பாடலீஸ்வரர் பெருமானே இங்க வருவாரு. இங்க வந்து இந்த கரையேற நிகழ்வு இங்க நடந்த இடம் இல்லையா, அந்த வரலாற்று பெருவிழா வந்து இங்க சித்திர மாசத்துல இந்த 10 நாள் உற்சவம் 2ஆம் நாள் உற்சவமாக இந்த கரையேற நிகழ்வு நடக்கும்.
ம். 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 ம்.
பாடலீஸ்வரர் வருவாரு.
ம்.
அப்புறம் உமாமகேஸ்வரர் திருக்கல்யாணம், அது எல்லாமே ஒன்னு பை ஒன்னா எல்லாமே வரும். அந்த அப்பர் பெருமானுக்கு என்னென்ன மகேந்திரவர்மன் பண்ணவன் வந்து பண்ணாரோ அந்த துன்புறுத்தல் நிகழ்வு ஒவ்வொன்னாவே இங்க நடத்துவாங்க.
ம்.
அடியார் பெருமக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்த 10 நாள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாதாந்திரம் வரக்கூடிய பிரதோஷம், பௌர்ணமி, சதயம் இது மூன்றுமே நடக்கும். நல்லா சீரும் சிறப்புமாக நடக்கும். அடியார் பெருமக்கள் நிறைய பேர் வந்துகிட்டு இருப்பாங்கம்மா. சிவாய நமங்கம்மா. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து சதயம், பிரதோஷம், பௌர்ணமி நடைபெறுது. அந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் பார்த்தோம்னா வெளியூர்ல இருந்து வரக்கூடிய அடியார்கள் வந்து அன்னை ஒரு இரவு மட்டும் தங்கி இருந்துட்டு இங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில போய்க்கலாம். மத்த நாள்ல தங்க விட மாட்டாங்க. வெளியூர் அடியார்கள் எல்லாமே பார்த்தோம்னா கோவை அரண்பணி அறக்கட்டளை அழகான முறையில கட்டி கொடுத்துருக்காங்க. இது அடியார் பெருமக்கள் கையில தான் இருக்கு. வந்து போய்கிட்டு இருந்தாதான் நீங்க எப்பெல்லாம் இங்க வந்து பாராயணம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, தேவாரம் திருவாசகம் நீங்க என்ன பண்ணாலும் நம்பர் சொல்லுவாங்க அம்மா, அவங்ககிட்ட நீங்க கேட்டுக்கலாம். நீங்க வந்து பாராயணம் பண்ணலாம். அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள், அதாவது உணவு, தங்குமிடம் எல்லாமே ரெடி பண்ணி தர்றதுக்காகவும் இங்க இருக்கிற அடியார் திருக்கூட்டங்கள், அதாவது அப்பர் திருக்கோயில் உழவாரப்பணி திருக்கூட்டம் ரெடியாக இருக்கு. அவங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி தருவோம். 365 நாளும் பாராயணம் பண்ணிட்டு இருந்தாக்கா இந்த இடம் இன்னும் நன்றாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். வரக்கூடிய அடியார்களும் நல்லா அழகா அமைதியா வந்து படிக்கலாம். இங்க எந்த ஒரு சத்தமும் வராது. அடியார்களுக்கு என்னென்ன தேவையோ அடியார் பெருமக்களின் திருக்கோயில் உழவாரப்பணி அடியார் பெருமக்கள் செய்து தரப்படுங்கம்மா.
நல்லதுங்க ஐயா. நீங்க இவ்வளவு பொறுமையா எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சிவாய நமங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
சிவாய நம.
maignana siddhar kudil YouTube channel அன்பர்களே, நீங்க பார்த்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.